ஹாய் ஆல், இன்றைக்கான குக்கிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி சஷ்டின்றனால நிறையா வேலைகளெல்லாம் இருக்குதுங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு பன் தோசையும் கோயம்புத்தூர் ஸ்பெஷல் தக்காளி குருமாவும் வச்சுருந்தேங்க. வாங்க இந்த குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. நாங்கள் மூணு பேர் மட்டுன்றனால ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துருக்கேங்க. நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கூடவே பொட்டுக்கடலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு வரமிளகா, கூடவே கொஞ்சமாக சோம்பு, ஒரு துண்டு பட்டையும் சேர்த்துக்கோங்க. கூட ரெண்டு தக்காளியும் எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கணுங்க. எனக்கு பெருசாக இந்த குருமா பிடிக்காதுங்க. பட் என்னோடய ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஹஸ்பண்டுக்கு மட்டும் இல்லைங்க, அவங்க வீட்டு ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்குங்க. எந்தளவு பிடிக்கும்னு கேட்டிங்கன்னா, every day morning or evening ஏதாவது ஒரு வேளையாவது இந்த குருமா செஞ்சுருவாங்க. அந்தளவுக்கு பிடிக்குங்க. அதனாலேயே நானும் என் கோ சிஸ்டரும் இந்த குருமாக்கு பரம்பரை சாம்பார்னு பேரே வச்சிட்டோன்னா பாருங்கள், அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்குங்க எல்லாருக்கும். இப்போ இருக்கிற எங்கள் வீட்டை கிட்ஸ்க்கும் ரொம்ப பிடிக்குதுங்க இந்த குருமா. வாங்க இப்போ குருமா தாளித்து விட்டுடலாம். வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதும் வெட்டி வச்ச வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. யாரெல்லாம் இந்த குருமா செய்வீங்க, யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கினதும் அரைச்சி வச்ச மசாலாவை உள்ளே சேர்த்துக்கணுங்க. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. குருமா ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு வரணுங்க. அப்போ தான் பச்சை வாசம் அடங்குங்க. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து இறக்கிட்டா கம கமன்னு கோயம்புத்தூர் ஸ்டைல் தக்காளி குருமா ரெடி. வாங்க இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் மெனு என்னன்னு பார்க்கலாம். மார்னிங் ஸ்நாக்ஸ்க்கு வீட் பிரெட் சீஸ் சாண்ட்விச் வச்சுருந்தேங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு பொரி உருண்டை வச்சுருந்தேங்க. ரெசிபீஸ் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லஞ்சுக்கு கேரட்டும் கேபேஜும் போட்டு பொரியல் பண்ணி ரைஸ் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேங்க. கூடவே பாயில்டு எக்ஸும் வச்சுருந்தேங்க. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன மெனுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இன்னொரு மெனுவோட நாளைக்கு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேங்க. பாய்.